சார், நான் வந்து இங்கே கரெக்டாக நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரியில் இருக்கேன், மெட்ப்ளஸில் இருக்கேன். நான் வந்து இங்கே stay free XL.
sir bill இல்லாமல் வாங்கலை நான் சொல்லலை, புரியுதுங்களா?
இரு இருங்க இப்போ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்ன சொல்லுங்கள் நீ.
நீங்கள் அப்படி மாற்றி பேசாதீங்க.
ஆ ம்
இருங்க, பில்லு இல்லாமல் நான் போடல. நீங்கள் பில்லு வேணாம், புரியுதுங்களா?
எதுக்கு பில்லு வேணான்னு சொல்கிறீங்க?
நீங்கள் வந்து பில்லு வேணான்றீங்க
நாங்க சொல்லல சார்.
எதுக்கு சார் நீங்கள் பில்லு கொடுக்க மாட்டேன்னு ஏன் சொல்கிறீங்க?
சார். உங் சார் பில்லு நான் கொடுக்க சார்,
ஃபோன் நம்பர் கொடுத்தா
ஃபோ
தலைவலியாக இருக்குது உங்ககிட்ட சார்.
தான் வந்து பில்லு தருவேன்னு சொல்கிறாரு.
ஆ இதோ பாருங்க.
ஃபோன் நம்பர் கொடுத்தா தான் சார் பில்லு கொடுக்க முடியும்.
நாங்க
எங்களோட கான்செப்ட் அதான்,
ஆ இதுதான் சார், நான் இதுதான் நான் எதிர்பார்க்குறேன்.
ஆ, அதுதான் சொல்ல
ஆ இப்போ சொல்லுங்கள்.
எங்களோட கான்செப்ட் அதான் சார்,
இது நீங்கள் பி
தெளிவாக இது பண்ணிருங்க.
எங்களோட கான்செப்ட் அதான்.
பில்லு பில்லில் வந்து ஃபோன் நம்பர் இருந்தால் தான் கொடுப்பேன்றீங்க, இல்லைன்னா கொடுக்க முடியாது.
ஃபோன் நம்பர் இருந்தால் தான் பில்லு கொடுக்க முடியும் சார், இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க சார், கொடுக்க மாட்டாங்க சார்.
லா பாஸ் ஆயிடுச்சு தெரியுமா?
கொடுக்க மாட்டாங்க இல்ல, நீங்க என்ன சொல்றீங்கன்றத நாங்க கேக்குறோம்.
இதுதானே. இல்லை இல்லை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. இந்த பாருங்க, நம்ம பக்கத்தில் இன்னொரு கஸ்டமர் வேறு இருக்கார்.
மத்தவங்க சொல்றதை நீங்க பேசக்கூடாது.
நான் வந்து எதுவும் சொல்லலை.
சார் அவர் ரெகுலர் கஸ்டமர், நீங்கள் அவங்களே கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை
இல்லை இல்லை இல்லை இல்லை நீ நீங்கள் கேளுங்க. எங்கள் பில்லு வந்து இந்த பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. பில்லு வந்து ஃபோன் நம்பர் இருந்தால் தான் கொடுப்பன்றது சட்டம்.
சார். என்னங்க சார் பில்லு வாங்கிட்டு போயிடுங்க சார். என்ன சார் சார் நம்பர் வாங்கிட்டு போயிடுங்க.
இப்போ எப்படி கொடுக்குறீங்க? இல்லை இல்லை இப்போ எப்படி கொடுக்குறீங்க?
எனக்கு பிரச்சனை வேணாம் சார், விட்டுருங்க.
இல்லை இப்போ எப்படி கொடுக்குறீங்கன்னு நான் கேட்குறேன்.
நீங்கள் பேரை சொல்லுங்க சார், விட்டுருங்க சார்.
இப்போ எப்படி கொடுக்குறீங்க சார்?
வேணாம் விட்டுருங்க சார், பிரச்சனை வேணாம், விட்டுருங்க, விட்டுடுங்க சார்.
கொடுக்க முடியாதுன்னு சொ கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் இப்போ வந்து கொடுக்குறேன்றாரு.
நீங்கள் பில்லு சார், நீங்கள் மொபைல் நம்பர் இல்லைன்னா பில்லு கொடுக்க மாட்டோம் சார். அதான் சார் எங்களோட ரூல்ஸு, அவ்வளோதான் சார் எங்களோட ரூல்ஸு, அதான் சார்.
ஓகே சார், அவங்க சொன்னது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் மக்களே. மக்களே, அவர் சூப்பர்வைசர் ஃபோன் பண்ணி தரேன்றாரு. ஆனால் இப்போ வரைக்கும் ஃபோனும் பண்ண மாட்டுறாரு. அவர் வந்து இப்போ வந்து கடைசியில் வந்து பில்லு தரேன்றாரு.
நீங்கள் பிரச்சனை பண்ணே வரீங்க எனக்கு.
ஹலோ,
பிரச்சனை பண்ணுறது எங்கள் வேலை கிடையாது, அதை நல்லா புரிஞ்சுங்க.
நான் உங்களுக்கு பில்லு கொடுத்துட்றேன், என்ன பில்லு வச்சுங்க. எனக்கு நான் பில்லு வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
எதனால் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க? அப்போ எதனால் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க சார்?
என்ன வேணும் சொல்லு.
சொல்லுங்கள், எதனால் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க? அவர் இப்போ பில்லு தரேன்னு சொல்கிறாரு, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ
சில பேர் ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டாங்கன்னா டேட்டாஸ் போயிடுன்றதுனால கொடுக்கறது கிடையாது.
இதுதான் சார் அவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா? உங்க
இல்லைங்களா?
டேட்டாஸ் போயிடும்
ரெகுலர் கஸ்டமர் சொல்கிறாரு பாருங்க.
அதான் வந்து நாங்கள்
இருங்க சார், டேட்டாஸ் போயிடும்.
உங்களோட ரெகுலர்
பழக்கமாக வாங்குறோங்கிறதுனால
நீங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ண முடியாது.
கஸ்டமர் சொல்கிறாரு பாருங்க.
எங்களுக்கு அது தெரியறதில்ல.
நீங்கள் ஐட்டத்தை ரிட்டர்ன் பண்ண முடியாது சார், அது ஒன்று புரிஞ்சுக்கணும் முதல்ல சார்.
ரியாலிட்டி
நாங்கள் பண்ணுறோம் பண்ணல சார்,
நீங்கள் வந்து
அது
சார்
ஐட்டத்தை ரிட்டர்ன் பண்ண முடியாது,
அதை நீங்கள் சொல்லிடணும்.
ரெண்டாவது விஷயம்.
நீங்கள் அதை தான் மென்ஷன்
ப்ரோ
நீங்கள் ஐட்டத்தை ரிட்டர்ன்
பண்ணணும்.
ப்ரோ கொஞ்சம்
பண்ண முடியாது.
உங்களோட ரெகுலர் கஸ்டமர் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
இருங்க. ஒரு பிரச்சனை என்னன்னு தெரியுங்களா?
ம்
ஃபோன் நம்பர் வாங்கிட்டு தான் பில்லு போடணுங்கிற
உங்களோட ரெகுலர் கஸ்டமர் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
சார் யாருமே அது கேட்கறது கிடையாது.
சட்டம் கிடையாது.
நிறைய பேர் நம்பர் வேணாமா, எனக்கு பில்லு
ஓகேவா?
சட்டம் கிடையாதுன்றதை அதை மென்ஷன் பண்ணுறாரு, அதை புரிஞ்சுங்க.
வேணாம்னு சொல்லுவாங்க.
உங்களோட ரெகுலர் கஸ்டமர் தான்,
பேர் போட்டு பில்லு போட்டு கொடுக்கலாம். ஃபோன் நம்பர் இல்லாமல் பேர் போட்டு பில் போட்டு கொடுக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
உங்களோட ரெகுலர் கஸ்டமர் தான் சொல்கிறது.
அது ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். அது ஒன்றும் கிடையாது.
Super sir, super
number இருந்தால் தான்
hello
super super super.
பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. நம்ம பழகிறதுனால நாங்கள் அதெல்லாம் இது பண்ணிக்கிறோம்.
ஹலோ,
தப்பு கிடையாது sir. Very good, thank you thank you thank you.
Thank you thank you. ஆமாம் Sir,
இப்போ அவங்க சொன்னதுக்கப்புறம் நம்மளுக்கு பில்லு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பில்லு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், காட்டுங்க சார். சார் எங்களுக்கு டைம் ஆகுது இப்போது.
நான் பில்லு கொடுத்துட்றேன், ஒன்றும் இல்லை. என்ன என்ன ஒரு பிரச்சனை இல்லை. நம்பர் பேர் சொல்லுங்க சார்.
நீங்கள் நீங்கள் தான் பிரச்சனைன்னு சொன்னீங்க. என் பேர் விக்னேஷ் ராமலிங்கம்.
சார் என் நம்பர் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இனிமேல் நீங்கள் ரிட்டர்ன் தந்தால் ரிட்டர்ன் மாற்றிக்க முடியாது, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மக்களே, இது ஒரு விழிப்புணர்வாக எடுத்துங்க. எங்கேயுமே நம்ம வந்து பி பில்லுக்கு ஃபோன் நம்பர் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை வந்து நம்ம விக்னேஷ் முத்துக்குமார் அட்வொகேட் அவரே சொல்லியிருக்காரு நம்மளுக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன் இந்த வீடியோவில் கீழே, சரியா?
நாட்டில் எவ்வளவோ நடக்குது.
நாட்டில் எவ்வளோ நடக்குதான், அதுதான் அதெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இல்லைன்றீங்களா?
ஆமாம் சார், நாட்டில் எவ்வளோ அநியாயம் நடக்குது. ஆ இல்லை சார், அதெல்லாம் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லைன்றேன்.
இல்லை நீங்கள் மென்ஷ் இல்லை, நாங்கள் தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கடைசியில் நம்ம கேட்டதுக்கப்புறம் எது ஒன்றுமே நம்ம கேட்கணும், சரியா?
அதான் சார், மக்களுக்கு நிறைய எதுவுமே மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு இல்லையா சார் மக்களுக்கு?
நம்ம எதுவுமே கேட்டால் தான் நடக்கும், சரியா?
அவ்வளோதான் சார், எடுத்துட்டேன் சார்.